சிவமே தவம், தவமே சிவம். சதாசிவனின் ஐந்து முகங்களிலும் அதிலிருந்து தோன்றிய இருபத்தைந்து அவதாரத்தையும் நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். சிவபெருமானின் ஐந்து முகங்கள் என்னவென்றால் ஈசான முகம், தத்புருஷ முகம், அகோர முகம், வாமதேவ முகம், சத்யோஜாத முகம். இந்த ஐந்து முகத்திலிருந்தும் ஒவ்வொரு முகத்திலிருந்தும் ஐந்து வடிவங்கள் தோன்றின. அவை ஈசான முகத்திலிருந்து சோமேஸ்வரர், நடராஜர், ரிஷபாரூடர், கல்யாண சுந்தரர், சந்திரசேகரர். மற்றும் தத்புருஷ முகம். தத்புருஷ முகத்திலிருந்து தோன்றிய ஐந்து வடிவங்கள் பிட்சாடனர், காமாரி, காளாரி, சலந்தராரி, திரிபுராரி என ஐந்து வடிவங்கள் தோன்றின. அகோர முகத்திலிருந்து தோன்றிய ஐந்து வடிவங்கள் கஜசம்ஹாரர், வீரபத்ரர், தட்சிணாமூர்த்தி, கிராதமூர்த்தி, நீலகண்டர் என ஐந்து வடிவங்கள் தோன்றின. வாமதேவ முகத்திலிருந்து தோன்றிய ஐந்து வடிவங்கள் கங்காதரர், சக்கரவரதர், கஜாந்திரகர், சண்டேசானுகிரகர், ஏகபாதர். சத்யோஜாத முகத்திலிருந்து தோன்றிய ஐந்து முகங்கள் லிங்கோத்பவர், சுகாசனர், உமாமகேசர், ஹரிஹரர், அர்த்தநாரி. இந்த தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி என்று சிவனுக்கு ஐந்து முகம். அந்த ஐந்து முகத்திலிருந்து இருபத்தைந்து முகங்கள் இப்படி வடிவங்கள் பெற்று நமக்கு திருவிளையாடல் பண்ணியிருக்கிறார் நமது ஜோதி வடிவான சிவபெருமான். ஆகவே இதை அனைவரும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு. நம் சிவனை பற்றி நம் இந்திய நாட்டில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே சிவமே தவம், தவமே சிவம். திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய.